வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, 2024 பிப்ரவரி மாத ராசி பலன்களில் துலா ராசிக்குண்டான பலன்களை பார்க்கலாம். அடுத்த மாதம் நமக்கு, அதாவது நம் ராசிக்கு எப்படி இருக்கும் என்பதை இந்த மாதமே தெரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாறு போல் நாம் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் புத்திசாலித்தனமாகவும் இருந்து கொள்வதற்குத்தான் இந்த மாத ராசி பலன்கள் தெரிந்து கொள்ளப்படுகிறது. ஆனால் அதற்கு முன்பு நீங்கள் குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி பலன்கள், இந்த மாத ராசி பலன்கள், வார ராசி பலன்கள், தினசரி பலன்கள் இவையெல்லாம் தெரிஞ்சுக்கிற ஆர்வம் உங்களுக்கு இருந்தாலும் உங்களுடைய ஜாதகத்தில் நீங்கள் என்ன லக்னம்னு முதல்ல தெரிஞ்சுங்க. அது மட்டும் இல்லை, உங்களோட ஜனன ஜாதகத்தை இப்பொழுதே எடுத்து பாருங்கள். அதில் வந்து ராசி கட்டத்தில் குரு பகவான், சனி பகவான், சுக்கிரன், ராகு, கேது, சூரியன் மற்ற கிரகங்கள்லாம் என்ன நிலையில் எப்படி இருக்காங்கன்னு தெரிஞ்சுங்க. அதே சமயத்தில் இப்போ உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குங்கிறதையும் தெரிஞ்சு வச்சுங்க. அதாவது நீங்கள் இப்போ எந்த கிரகத்தோட கண்ட்ரோலில் இருக்குங்கிறது தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை தான் தசாபுத்தின்னு சொல்லுவாங்க. அப்போ தான் இந்த 2024 மாத ராசி பலன்கள் உங்களுக்கு நல்லாவே புரிய ஆரம்பிக்கும். இந்த சேனலுக்குள்ளே பிளேலிஸ்ட்டுக்குள்ளே நீங்கள் போனீங்கன்னா குரு பகவான், சனி பகவான், சுக்கிரன், சூரியன் நின்ற இடங்கள், பார்த்த இடங்கள் உண்டான பல வீடியோ பதிவுகள் போட்டிருக்கேன். அதையும் போய் கிளிக் பண்ணி பாருங்க. இது வரைக்கும் இந்த ANS 24/7 Tamil channel subscribe பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கூடவே ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் ப்ரெஸ் பண்ணிங்க. அப்போ தான் நாங்கள் அடுத்தடுத்து வெளியிடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் கிடைக்கும். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸ் என்னங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய கமெண்ட்ஸ்களை போஸ்ட் பண்ணுங்கள். நன்றி. இப்போ இந்த 2024 பிப்ரவரி மாத பலன்களில் துலா ராசிக்குண்டான பலன்கள் என்னவென்று நாம் பார்க்கலாம். துலா ராசிக்கு சித்திரை 3, 4ஆம் மாதங்கள், சுவாதி விசாகம் 1, 2, 3ஆம் மாதம் முடிய இருக்கக்கூடிய நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டான பலனையும் சேர்த்து தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். இந்த 2024 பிப்ரவரி மாத பலன்களை துலா ராசிக்கு பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல புதன் இருக்கிறார். புத்திகாரகன்னு சொல்லுவாங்க புதனை. அவர் உங்களுடைய ராசிக்கு இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்துல இருக்கார். 4ஆம் இடங்கிறது சுகஸ்தானம், வண்டி, வாகனம், வியாபாரம், தாயார் ஸ்தானம் சொல்லுவாங்க. அந்த இடத்துல புதன் இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல குரு இருக்கிறதுனால, 7ஆம் இடங்கிறது கலத்தர ஸ்தானம், நட்பு ஸ்தானம், திருமண ஸ்தானம் சொல்லுவாங்க. அந்த இடத்துல குருவும் இருக்கிறதுனால இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் துளாராசிக்கு பணவரவுங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருந்து உங்களுடைய சகல சௌபாக்கியங்களை பெறக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கும். நீங்கள் என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் அடையக்கூடிய வாய்ப்பு இந்த மாதத்தில் கண்டிப்பாக உண்டு. கண்டிப்பாக இந்த மாதத்தில் உங்களுக்கு பணப்புழக்கங்கிறது அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக நடக்கும். அதே சமயத்தில் வெளியில் கொடுத்திருந்த கடன்லாம் உங்கள் கைக்கு திரும்பக்கூடிய வாய்ப்பும் கண்டிப்பாக நடக்கும். எந்தவித பிரச்சனையும் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு மன வலிமையும் மன உடல் பலமும் கூடக்கூடிய வாய்ப்பு இந்த மாதத்தில் நிறையவே இருக்குது. நீங்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த அசையும் சொத்துக்கள், அசையா சொத்துக்கள்லாம் வாங்கக்கூடிய ஒரு யோகமைப்பு இந்த மாதத்தில் கண்டிப்பாக நடந்தேறும். கண்டிப்பாக நீங்கள் நினைக்கிறது இது வரைக்கும் நீங்கள் பிறந்த மண்ணில் ஒரு சதுர அடி கூட நிலம் இல்லாதவர்களுக்கு இந்த மாதத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ரூபத்தில் மனை வாங்கக்கூடிய ஒரு யோகம் உண்டு. அதே சமயத்தில் வண்டி வாகனம், விவசாய சம்மந்தமாக இருக்கக்கூடிய டிராக்டரு, கதிரடிக்கக்கூடிய இயந்திரம், வீட்டுக்கு தேவையான நான் ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடிய வண்டி வாகனங்கள்லாம் வாங்கக்கூடிய வாய்ப்பு இந்த மாதம் நிறைய நடக்கும். அதே சமயத்தில் பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான ஃபர்னிச்சர் சாமான், அவங்களுக்கு உண்டான அத்தியாவசிய பொருட்கள் எல்லாமே இந்த மாதத்தில் வாங்கக்கூடிய வாய்ப்பு இந்த துளாராசி உள்ள பெண்களுக்கும் உண்டு.
அதே சமயத்தில் பல பெரிய மனிதர்களோட தொடர்பும் உங்களுக்கு கிடைக்கும். இது வரைக்கும் நீங்கள் சந்திக்காத ஒரு மனிதர்களுடைய தொடர்பு ஏற்பட்டு அவங்க மூலமாக பல காரியங்களை சாதித்துக் கொள்ளக்கூடிய ஒரு மாதமாக அந்த மாதம் உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள், நீங்கள் ஒரு அரசு துறையில் வேலை பார்க்கக்கூடிய ஒரு ஆளாக இருக்கலாம், இல்லை ஒரு தனியார் துறையில் வேலை பார்க்கக்கூடிய ஒரு ஆளாக நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வுங்கிறது கண்டிப்பாக அந்த மாதத்தில் நடந்தேறும். அதே சமயத்தில் நீங்கள் கேட்டுக்கிட்டு இருந்த இடமாற்றம், அதாவது நீங்கள் வேலை பார்க்கறது ஒரு இடம், குடும்பம் ஒரு இடமா இருந்துட்டு இருக்கும். மாதத்துக்கோ இல்லை வாரத்துக்கோ ஒரு முறை தான் வீட்டுக்கும் வேலை பார்க்குற இடத்துக்கும் வந்து போயிட்டு இருந்திருப்பீங்க. சொந்த ஊருக்கே டிரான்ஸ்ஃபர் கேட்டு இருந்தவங்களும் கண்டிப்பாக இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா சொந்த ஊருக்கே டிரான்ஸ்ஃபர் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக நடக்கும். சூரியனும் செவ்வாயும் பார்த்தீங்கன்னா அதே 4ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறதுனால தேவையற்ற உங்களுக்கு அலைச்சல்கள் இருந்தாலும், கண்ணாபடாங்கிற ஒரு அலைச்சல்கள் இருந்தாலும் அந்த அலைச்சல் மூலமாக நல்ல ஒரு அனுகூலமான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே சமயத்தில் வண்டி வாகனங்களில் பயணம் செய்கிறப்ப, அது இரவு நேர பயணங்கள்லாம் முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ண பாருங்கள். வண்டி வாகனங்களில் பயணம் செய்கிறப்ப நம்மளை நம்பி நம்ம அப்பா அம்மா இருக்காங்க, கணவர் இருக்காங்க, மனைவி இருக்காங்க, பிள்ளைங்கள் இருக்காங்கங்கிற ஒரு பொறுப்புணர்ச்சியோட வண்டி வாகனங்களை பயணம் செய்யுங்க. கவனமாக இருந்து செயல்படுங்க. தொழில் வியாபாரம் செய்வர்களுக்கு நீங்கள் ஒரு துணி கடை வைத்திருக்கக்கூடிய ஆளாக இருக்கலாம், இல்லை பாத்திர கடை, இல்லை காய்கறி வியாபாரம், ஏதோ ஒரு தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வியாபாரம் செய்வர்களுக்கெல்லாம் எதிர்பார்த்த லாபத்தில் இந்த மாதத்தில் கண்டிப்பாக நீங்கள் லாபத்தை பெற முடியும். ஒரு மடங்குக்கு 2 மடங்காக லாபத்தை போட்ட முதலிட கண்டிப்பாக 2 மடங்காக எடுக்கக்கூடிய யோகம் இப்போ கண்டிப்பாக அந்த மாதம் நடக்கும். தடைபட்டிருந்த திருமண சம்பந்தமான விஷயங்களுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறவர்களுக்கு, துளாராசி உள்ள ஆண்களுக்கும் பெண்களுக்கும், அது 90 கிட்ஸாக இருக்கிறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் ஏதாவது ஒரு ரூபத்தில் திருமண சம்பந்தமாக பேச்சுவார்த்தை ஏற்பட்டு அது உடன்பாடு ஏற்பட்டு நிச்சயதார்த்தம் வரைக்கும் போய் பூ போட்டு வைத்திருக்கிறது, அடுத்த மாதத்தில் நிச்சயதார்த்தம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி வைக்கக்கூடிய விஷயங்கள் அந்த மாதம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தில் அதிகப்படியாக பார்த்தீங்கன்னா நீங்கள் சுபகாரிய சுப விரய செலவுகள் நிறைய பண்ணக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் கண்டிப்பாக இந்த துளாராசி நேயர்களுக்கு உண்டு. ஏதாவது பரிகாரம் இருக்கா சார் அப்படின்னு கேட்குறவர்களுக்கு இந்த மாதத்தில் நீங்கள் சிவ வழிபாடு, பைரவர் வழிபாடு, விநாயகர் வழிபாடு பண்ணுவது மிகப்பெரிய ஒரு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இந்த துளாராசிக்கு உண்டு. இந்த 2024 பிப்ரவரி மாத பலன்கள் துளாராசிக்கு அனைத்து நன்மை அமையட்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.